வணக்கம். ஊட்டச்சத்து உணவு வகைகள் குறித்த கண்காட்சி மற்றும் இருசக்கர வாகனங்களை விழிப்புணர்வு பேரணியும் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்ட ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டத்தின் கீழ் ஊட்டச்சத்து மாத விழாவை ஒட்டி மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் ஊட்டச்சத்து உணவுப் பொருட்கள் குறித்து கண்காட்சி நடைபெற்றது. கண்காட்சியை மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி, அரியலூர் சட்டமன்ற உறுப்பினர் சின்னப்பா ஆகியோர் திறந்து வைத்து கம்பு, கேழ்வரகு, திணை, சாமை மற்றும் நவதானியங்களால் செய்யப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டிருந்த பல்வேறு உணவுப் பொருட்களை பார்வையிட்டு சாப்பிட்டு ருசி பார்த்தனர். மேலும் ஊட்டச்சத்து மிக்க காய்கறி வகைகள், பழங்களும் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. இதனை அடுத்து ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்கும் வகையில் மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி உறுதிமொழி வாசிக்க அங்கன்வாடி பணியாளர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள் உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். பின்னர் ஊட்டச்சத்து குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் அங்கன்வாடி பணியாளர்கள் கலந்து கொண்டு இருசக்கர வாகன விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. டிஎன் செய்திற்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ்பி ரவிச்சந்திரன்.
கருத்துக்கள், ஆரோக்கிய உணவு, தூய்மையான குடிநீர், சுகாதாரம், தாய்மை பழக்க வழக்கங்களில் உள்ளது. ஊட்டச்சத்து இயக்கம் நாடு முழுவதும் ஒரு மக்கள் இயக்கமாக திறமையானவர்களாகவும் உருவெடுப்பர். இது என் உறுதிமொழி. ஆரோக்கியமான மக்களால் ஆனதே வலிமையான தேசமாகும். நன்றி.